சின்ன நம்பர் எது? 10 தானே சின்ன நம்பர் ஃபஸ்ட்டு. 10 நிற்க வை, அப்படியே கூப்பிட்டு போய். 20, அப்புறம் அடுத்தது 60க்கு அப்புறம் என்னது? ஏய் ஏய் ஏய், நிற்க வச்சிருச்சா விசாலி? எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க இப்போ. இறங்கு வரிசை. வெரி குட். எல்லாம் கிளாப் பண்ணுங்க, எல்லாம் கிளாப் பண்ணுங்க, எல்லாம் கிளாப் பண்ணுங்க. சொல்லு. ஆ,
60, 50, 40, 30, 20, 20, 15, 10, 10, 5, 5.
இது என்னது? இறங்கு வரிசை. இறங்கு வரிசைன்னா என்னது? பெரிய நம்பர்லேருந்து. எல்லாம் கிளாப் பண்ணுங்க. நிக்க வை. ஏறு வரிசைன்னா என்ன நம்பர் முத வரணும்? சின்ன நம்பர். ஆ, ஃபர்ஸ்ட் நிக்க வை. நித்யா நிக்க வைக்கிறா. கரெக்டாக நிற்க வச்சிருக்கா நித்யா? வரிசையை சொல்லு. எது ஏறு வரிசை? சின்ன நம்பர்லேருந்து சொல்லு.
2, 5, 10, 15, 20, 30, 30, 40, 50, 60.
கரெக்டா? ஏறு வரிசைனா என்னது?
சின்ன நம்பர்ல இருந்து பெரிய நம்பர் போகணும்.
சின்ன நம்பர்லேருந்து. கரெக்டா? ம்
வட்டம்.
ம் ம்
வட்டம். உருளை.
ம் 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 ம்
முக்கோணம்.
ம் ம்
செவ்வகம். சதுரம்.
ம் ம்.
செவ்வகம்.